அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளல் பெருமானார் நம்முடைய நித்திய கர்ம விதி பகுதியில் பொது விதியில் ஆறு மாதம் அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை வெள்ளக்காக்காட்டான் முதலியவர்களால் விரேசனம் வாங்கி கொள்ளுதல். விரேசனம் என்பது பேதி மருந்து. நம்மளுக்கு உடம்புல வந்து கழிவுகள் கழிவுகளுடைய தேக்கமே நோய். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கான காரணம் ரெண்டு காரணம். கழிவுகளுடைய தேக்கம் நோய், உயிர் ஆற்றலினுடைய பற்றாக்குறை நோய். இந்த ரெண்டு தான் காரணம். எல்லா நோய்களும் இந்த ரெண்டின் குடைக்கீழ் தான் வரும். அப்போ கழிவுகளுடைய தேக்கம் தான் எல்லா நோய்களும். கேன்சர்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கழிவுகளுடைய தேக்கம் தான். இப்போ வள்ளலார் சொல்கிறாரு, மூன்று மாதம் அல்லது ஆறு மாதத்துக்கு வெள்ளை காக்காட்டான் என்பது ஒரு மூலிகை. இந்த வெள்ளை காக்காட்டான் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, காய வச்சு பொடியாக ஒரு ஸ்பூன் சாப்பிட்டோம்னா நல்லா பேதி ஆகும். இந்த பேதி ஆகிட்டு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, உடம்புல இருந்த பெருங்குடல் இருக்கிற கழிவுகள், மடக்குடல் இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறும். பொதுவாகவே ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு முறை நல்லா முழுமையாக மலம் கழிக்கணும். மூன்று வேளை சாப்பிட்றவங்க ரெண்டு முறை மலம் கழிக்கணும். காலையில் ஆறு மணிக்கும் மாலையில் ஆறு மணிக்கும் நல்லா ஃப்ரீயாக மலம் கழிக்கணும். மலம் கழிக்கணும்னா என்ன ஆனாக்க, அந்த மலம் வந்து தேங்கி நின்றுட்டு அது பல்வேறு விதமான உபாதைகளை பண்ணும். இன்றைக்கி அபான வாயு என்று சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, கெட்ட வாயுக்கள் எப்படி உருவாகுதுன்னா உடலில் மலம் தேங்கி தான் உருவாகுது. மலம் உடம்புல தேங்கிட்டு சத்தை வந்து இழுத்து கொள்ளாது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடெலாம் உறிஞ்சாது, சிறுகுடல் உறிஞ்சாது, ஏன்னா கழிவுகள் தேங்கிடுறாங்க. மலம் வந்து அந்த மலக்குடல் வந்து இலகி கீழே சில பேர்த்துக்கு வந்து நம்ம இப்படி பார்க்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம செஸ்ட்டுக்கு நேராக நம்ம வயிறு இருந்துச்சுனாக்கா அது ஆரோக்கியமான வயிறுன்னு அர்த்தம். நம்ம செஸ்ட்டு காட்டிலும் ஆரோக்கியம் வயிறு இப்படி வீங்கிருச்சுனாக்கா அப்போ கழிவுகள் குடலில் வந்து தேங்கி இருக்குது, பெரும் குடல் குடலில் வந்து பெருங்குடலாக ஆகிவிட்டது அப்படின்ட்டு பொருள். அப்போ கழிவுகள் தேங்குது அப்படின்னு பார்த்துக்கணும். இன்றைக்கி எல்லாத்தோடைய வயிறு நம்ம பார்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரும்பாலான வயிறுகள் எல்லாம் கழிவுகள் தேங்கி அவங்களுடைய மார்பகத்துக்கு பெருசாக தான் உடல் அமைப்பு அமைங்குது. அப்போ அவங்களுக்கு கழிவுகள் தேங்கி லிவர் அடி வாங்குதுன்னு பொருள். அதுக்கெல்லாம் இந்த பேதி மாத்திரை வந்து மிக மிக துணையாக இருக்குது. பேதி மாத்திரை வந்து எடுப்புக்கிறதுனால வாதம் வந்து சமநிலைப்படும். உடலில் பேதி எடுப்பதனால அதிக முறை பேதி போவதனால உடலில் இருக்கிற வாதம் தணிஞ்சு வாயு தணிஞ்சு சமநிலைப்படும். அது மட்டும் இல்லாத உடம்புல அணுகுகின்ற எந்த நோயாக இருந்தாலும் வராது. ஆறு மா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை பேதி மாத்திரையும், மாதத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுமும், மாதத்துக்கு ரெண்டு முறை தாம்பத்தியமும் வைத்து கொண்டால் தினம் ரெண்டு முறை மலம் கழிக்குது. ரெண்டு தினம் ரெண்டு, வாரம் ரெண்டு, மாதம் ரெண்டு, வருஷம் ரெண்டு. தினம் ரெண்டு முறை மலம் கழிக்கணும், வாரம் ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மாதம் ரெண்டு முறை தாம்பத்தியம் இருக்கணும், வருஷத்துக்கு ரெண்டு முறை பேதி எடுக்கணும். இந்த நான்கு முறைகளில் ரெண்டு ரெண்டு பயன்படுத்தி வந்தீங்கன்னா நம்ம நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் நம்ம வந்து விடுபடலாம். பொதுவாகவே நம்ம வந்து பேதி மருந்து எடுப்பதனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது வாத நோய்கள் தீங்கும். இன்றைக்கி முட்டி வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, பசி எடுக்கலை, செரிமான கோளாறு, இது எல்லாத்துக்கும் பயங்கரமான தீர்வு. உடலில் கழிவு தேங்கி ஏறினோடனே இந்த மாதிரியான கோளாறுகள்லாம் வரும். இப்போ நீங்கள் பேதி மருந்து எடுத்து கண்ணாடியில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் முகமே பொலிவு அடைஞ்சதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதுக்கடுத்தது உடல் வலிகள். உடம்புல கை கால்லாம் குத்தும் குடையுதுன்பாங்க, இங்கே குத்துது இங்கே குத்துது, இது எல்லாமே வாயு தான். அப்போ அந்த வாயுவை வந்து வெளியெடுக்கக்கூடியது. உடலில் வலி, குத்துற வலி, கோ குடம்புற வலி, அங்கே முட்டி வலி, இடுப்பு வலி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வலி இல்லாதவர்கள் நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வலி தான். அந்த வலிக்குது, இந்த வலிக்குது, இந்த வலிகளுக்கு எல்லாமே நீங்கள் நாலு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு மாதிரி பேதி எடுப்பதனால சரியாகும். கழுத்து வலிகள், கழுத்து முதுகு, கழுத்து வலி என்பது இந்த C one C two C three complaint. முதுகு வலி என்பது இந்த L four L five L five வலிகள். இந்த வலிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நிறையாகும். நாட்பட்ட தலைநோய்கள் வரும். சில பேர்த்துக்கு வாதம் எண்பத்து நான்கு. இப்போ எண்பத்து நான்கு வகையான வாதங்களுக்கு என்ன காரணம்னாக்கா நம்முடைய கழிவுகளுடைய தேக்கம் தான் காரணம். உடலில் குடலில் கழிவுகள் தேங்கியிருப்பதனால தான் எண்பத்து நான்கு வகையான வாதங்கள் வருது. அப்போ எண்பத்தி நான்கு வாதங்கள் வாயுக்கும் நீங்கள் வாமா ஒரு வருஷத்தில் ஒரு மூணு முறையோ இல்லை ரெண்டு முறையோ பேதி மருந்து எடுத்தீங்கன்னாக்க அந்த வாத நோய்கள் வருது வராமல் போகும். நீங்கள் நூற்றில் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புளுக்கு எல்லாத்துக்குமே பார்த்து ஏதாவது ஒரு வாதம், ஒரு முடக்கு வாதமாகலாம், இடுப்பு வாதமாகலாம், முட்டி வாதமாக இருக்கலாம், எல்லா நோய்களுக்கும் இதாக இருக்கும். இந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தா குடல் புழுக்கள், நாடா புழுக்கள்னு சொல்லுவாங்க. அது நல்லா வளர்ந்து கழிவுகள் தேக்க அதிகமாக மலம் ஃப்ரீயாக குழந்தைங்கள்லாம் போகாது. ஸ்கூல் போயிட்டு அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கிளப்புறதுனால ஃப்ரீயாக மோஷன் போகாது. அங்கேயும் போயிட்டு டீச்சருங்க மிஸ்ஸெல்லாம் திட்டுறதுனால அங்கேயும் போகாது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேதி மருந்து எடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த குடல் புழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அதனால் நல்லா பசி எடுக்கும். அவங்க சாப்பிட்ற சாப்பாடுகள் வந்து சிறுகுடல் உறிஞ்சும். அந்த கழிவுகள் தேங்கி இருப்பதனால தான் அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புழுக்கள் வந்து அதிகமாக இருப்பதனால தான் பசி குழந்தைக்கு பசி எடுக்காது. இன்னும் சில குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா மலத்தில் பார்த்து சின்ன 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 புழுக்கள்லாம் வரும். இதெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சின்ன பிள்ளைங்க ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் வளர்கிற பிள்ளைங்களுக்கு இனிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும். அதனால் அதிகமாக இனிப்பு எடுப்பதனால இந்த மாதிரி புழுக்களை வந்து உருவாக்கும். அவங்களுக்கு நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு கண்டிப்பாக வந்து பேதி மாத்திரை எடுக்கணும். அப்போ தோல் நோய்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மேக்ஸ் பாதி பேர்த்துக்கு தோல் நோய் தான். சொறி, சிரங்கு, அந்த வயது இந்த தோல் நோய்க்கு அரிச்சு எடுக்கிறது. ஏன்னா ரத்தத்தில் வந்து இந்த கி கழிவுகள் தேங்கி கலந்துருப்பதனால அந்த ரத்தத்தில் அழுக்குகள் சேர்ந்திருப்பதனால அவங்களுக்கு வந்து இந்த தோல் ஸ்கின் கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும். அப்போ ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நமக்கு ஒரு அரிப்பு எடுக்குதுனாவே அப்போ என்ன அர்த்தம்னாக்கா ரத்தம் கெட்டு போயிடுச்சு. ரத்தம் கெட்டு போயிட்டு ரத்தத்தை சுத்தி பண்ணி சொல்லி நம்ம உடம்பு சொல்லுகின்ற ஒரு வாய்மொழி தான் நமக்கு வந்து அரிப்பு. ஸோ அது வந்து இந்த தோல் நோய்கள் எல்லாம் இந்த பேதி மருந்து எடுப்பதனால சரியாகும். அதாவது குடல் சம்பந்தமான நோய்கள். நீ குடல் பார்த்தீங்கன்னாக்க குடல் வாதம்னு சொல்லுவாங்க. எண்பத்தி நான்கு வகை வாதத்தில் குடல் வாதம் ஒரு முக்கியமான வாதம். அதாவது உடல் வந்து பொறுமி பொறுமி வயிற்றால போகும். சாப்பிட்ட உடனடியாக நினைக்கழிச்சல் என்று சொல்லுவார்கள் சித்த மருத்துவத்தில். சாப்பிட்ட உடனே போய் பாத்ரூம் போவாங்க, நினைக்கழிச்சல். அடுத்தது அந்த குடலில் வந்து கேஸ்ட்ரிக் வாயு வந்து உருவாகும். அந்த குடலில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து லிவரில் உருவாகிறதுனால அந்த லிவரில் என்ன பண்ணும், அதிகப்படியான பித்தப்பை அதிகப்படியான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை வாங்கி இரைப்பையில் செலுத்தும். இரைப்பையில் செலுத்தும் போது அந்த இரைப்பையில் இருக்கிற அந்த உட்புறங்களெல்லாம் புண்ணாக்கி போடும். புண்ணாக்குறதுனால அந்த அபான வாயு கீழ்நோக்கும் கால் வந்து மேல் நோக்கு காலாக மாறி இங்கே தமரக வாயு நெஞ்சை வந்து அடைக்கிறது. இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்கிற பாதி பேர்த்துக்கு பார்த்தா தமரக வாயு தான். தமரக வாயு தான் வந்து அடைச்சிக்கிட்டு தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க. அது மேல் நோக்கு கீழ் நோக்கில் போகிற கார்பன் டை ஆக்சைடு மேல் நோக்காக போய்ட்டு அந்த வாயு பிடிக்கிறது. இங்கே இதை வந்து கபாலத்துலேயும் போய் பிடிச்சிக்கும். கபாலத்தில் பிடிச்சா மண்டை கோளாறு ஆகும். குடலில் உருவாகிற இந்த வாதத்தினால தான் இது வந்து குடல் வாதம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வாதங்கள்லாம் இந்த மாதிரி பேதி மருந்து எடுப்பதனால சரியாகும். அடுத்து சரியாமை, வயிறு உப்பிசம். நிறைய பேர்த்து சாப்பிட்ட உடனே செரிமானம் ஆகலை, ஆயில் கண்டென்ட் சாப்பிட்டா செரிமானம் ஆகலை, மசாலா உணவு சாப்பிட்டா செரிமானம் ஆகலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா உடலில் கழிவு தேங்கிறாங்க. ஸோ அது வந்து சரியாகும். நாட்பட்ட நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கொண்டால நோய் விரைவில். இப்போ நாங்கள் பொதுவாகவே மருத்துவம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னாக்கா எந்த நோயாக இருந்தாலும் அல்சர் பேஷண்ட்டு, கர்ப்பிணி பெண்கள், அதுக்கு அடுத்தது பைல்ஸ், இந்த மூன்று நோ நோயாளிகளை தவிர மற்றவங்களை எல்லாத்துக்குமே நம்ம வந்து பேதி மருந்து எடுத்துகிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திட்டு அப்புறமா தான் நம்ம வந்து மற்ற மருந்துகளே கொடுக்குறோம். இது சீக்கிரமாக நல்லா வேலை செய்யும். அதுக்கடுத்து பொதுவாக இந்த பேதி மருந்து எடுக்கும்போது நம்ம என்ன ஒரு கவனத்தில் கொள்ளணும், சில பேர்த்துக்கு கவனத்தில் இல்லாததுனால ரொம்ப அவஸ்தைப்பட்டுடுவாங்க பேதி மருந்து எடுக்கிற அன்னைக்கு. அதனால் பேதி மருந்து மேலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால் பொதுவாக பேதி மருந்து எடுப்பதற்கு நம்ம அனுபானமாக என்ன அன்னைக்கு எடுத்துக்கலாம்னாக்கா இஞ்சி சாறு, சுக்கு கஷாயம் கூட வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். காலை ஆறு மணிக்கே முதல்ல பே ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மணிக்கெலாம் பேதி மருந்து போட்டுடணும். போட்டு பேதி எடுத்து அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் பேதி ஆகா ஆகலைனாக்க வெந்நீர் குடிக்க ஆரம்பிச்சிடணும். பொதுவாக பேதி மருந்து வந்து நேர்வாளம் கலந்த மருந்துகளை சாப்பிடுவதனால் நம்முடைய பெருங்குடல் மலக்குடலை நல்லா கழுவும். கழுவும் போது நமக்கு வயிற்று வலிக்கும். அதனால் வந்து சுத்தமாக வெந்நீர் வெந்நீர் குடிக்க குடிக்க குடித்து வயிற்றை அலசி அலசி பேதி போகும். அதனால் நமக்கு வந்து வெந்நீர் அப்படி அடிக்கடி குடிக்கணும். குடிச்சு குடிச்சு பேதி போவது நமக்கு நல்லாயிருக்கும். சிலருக்கு வந்து பித்தமாக இருந்தால் வாந்தியாகவும் வரும், நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகும். இப்படி ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் வெந்நீர் குடிச்சு குடிச்சு நம்ம என்ன பண்ணணும், பேதி போகணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு முதல் ஆறு முறை பேதி போயிட்டு சிலருக்கு பத்து முறை கூட பேதி ஆகலாம். குடிக்கி வெந்நீர் வந்து அப்படியே தண்ணியாக மலவாயில் வந்துச்சுனாக்கா குடல் வந்து சுத்தமாக ஆச்சுன்னு அர்த்தம். அதுதான் முறை. குடிக்கிற தண்ணி வெந்நீர் வந்து அப்படியே மஞ்சள் கலர் எதுவும் இல்லாமல் வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே ஆயிடுச்சுனாக்கா அப்போ நம்ம குடல் சுத்தமாச்சுன்னு அர்த்தம். அதன் பிறகு நம்ம வந்து கெட்டியான தயிர் அல்லது மோர் சாதம் அல்லது எலுமிச்சைப்பழ ஜூஸு இதை குடித்தா வந்து பேதி மருந்து நின்றுடும். அன்னைக்கு வந்து நல்லா குளிச்சுட்டு நல்லா மோர் சாதம் அல்லது தயிர் சாதம் அல்லது கஞ்சி சாதம் சாப்பிட்டு பூரணமாக ஓய்வு எடுக்கணும். நல்லா ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்டா நல்லது. ஏன்னா உப்பு சாப்பிடும்போது நமக்கு லிவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அன்றைக்கி வந்து உப்பு இல்லாத பத்தியம், உப்பு புளி காரம் இல்லாத பத்தி சாப்பாடு, ஒரு மோர் சாதம், தயிர் சாதம், கஞ்சி சாதம் உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துட்டா அன்னைக்கு நைட்டுக்கு அது மாதிரி சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில் கண்ணாடி முகத்தில் போய் உன் முகத்தை பாருங்கள், மூளெல்லாம் அப்படி தெளிவான சிந்தனை வரும், சிந்தனையே மாறும். அது அகத்தியர் குழம்புலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உலகத்திலே நானோ பார்ட் என்று சொல்லக்கூடிய அணுக்கள் இருக்கிற கழிவுகளை வெளியெடுக்கக்கூடிய ஒரு விரேசன மருந்துனாக்க நம்முடைய அகத்தியர் குழம்பு. அகத்தியர் குழம்பு நம்ம செய்கிறோம், நீங்கள் வாங்கிக்கலாம். நாலு பாஷாணங்களுக்கு கலந்த மருந்து அகத்தியர் குழம்பு மட்டும்தான் அணுக்களில் பண்ணும். ஏன்னா இப்போ கல்லீரல் இருக்குதுனாக்க கல்லீரல் வந்து நம்முடைய ஆகாயத்திலேருந்து பிரபஞ்சத்திலேருந்து இழுக்கக்கூடிய ஒரு உறுப்பு, ஆகாய சக்தி இது. அப்போ கல்லீரலில் கழிவு தேங்கி இருப்பதனால அந்த இப்போ எல்லா உறுப்புகளுமே ஒரு வெற்றிடம் இருக்கும், ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஸ்பேஸ் இல்லாத கழிவுகள் தேங்கி இருப்பதனால அந்த உறுப்புகளும் சரிவர இயங்காது. நீங்கள் இந்த பேதி மாத்திரை எடுப்பதனால, அந்த விரேசனம் எடுப்பதனால அந்த உறுப்புகளில் இருக்கிற வெற்றிடங்கள் சுத்தி சீர் செய்யப்பட்டு நம்ம பிரபஞ்சத்திலிருந்து கிரகங்களிலிருந்து வருகின்ற நல்ல சக்திகளை கூட நம்ம உறுப்புகள், ஏன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து இன்சார்ஜ். இப்போ செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் கோள்கள் வந்து நம்முடைய ரத்தத்துடைய இன்சார்ஜ். செவ்வாய் கோள்கள் வந்து ஒரு வருகின்ற ஒரு வகையான சக்தி தான் நம்ம ரத்தத்தை வந்து பராமரிப்பு செய்கிறது. இப்போ ரத்தத்தில் கழிவு தேங்கியிருந்தால் உறுப்புகள் அந்த சக்தியை, பிரபஞ்ச சக்திகளை வந்து இழுக்காது. ஸோ பேதி மருந்து எடுக்கும்போது இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். பேதி மருந்து மருந்து எடுத்துக்கொண்டால் மூ அன்று முழுவதும் ஓய்வு எடுக்கணும், வெளியே அலைச்சல் இருக்கக்கூடாது, எண்ணெய் குடிக்கக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, மது புகை தாம்பத்தியம் கூடாது. அன்றைய தினம் மோர் சாதம் மட்டும்தான் சிறந்தது. பழங்கள் காய்கறிகள் போன்ற சூப்பு எடுத்துக்கலாம், அது கூட தேவை கிடையாது. பேதி மருந்து யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுனாக்க கர்ப்பம் தரித்தவர்கள், காய்ச்சல் உள்ளவர்கள், அல்சர் உள்ளவர்கள், மூலம் பயிற்சி உள்ளவர்கள் எடுக்கக்கூடாது. இன்னொன்று, மழைக்காலங்களில் பேதிக்கு மருந்து எடுக்கக்கூடாது, வெயில் காலமாக இருக்கணும். மதியம், மாலை நேரம், இரவு நேரங்களில் கண்டிப்பாக பேதி மருந்து எடுக்கக்கூடாது. அதிகாலையில் மட்டும்தான் பேதிக்கு மருந்து எடுக்கணும். ஸோ இதெல்லாம் கவனத்தில் கொண்டு வரணும். நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னாக்க ராஜ பேதி மாத்திரை என்று நாட்டு மருந்துகளை விற்கிது, அதை நேர்வாள கலந்த மருந்து பயன்படுத்திக்கலாம். நாம் வந்து இந்த கடுகு ரோகிணி மாத்திரைன்னு போடுறோம், அகஸ்தியர் குழம்பு போடுறோம், கடுகு ரோகிணி மாத்திரைன்னு போடுறோம் பேதி மருந்து. இதை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போன்ற மருந்துகளை பயன்படுத்தினா இது கூட நாங்கள் வந்து நிறுத்துகிற மருந்து வசம்பை சுட்டு கறியாக்கி அதை வந்து பொடி பண்ணி கொடுக்குறோம். அதை நீங்கள் தேனில் குழப்பி சாப்பிட்டா பேதி உடனடியாக நின்றுடும். அதனால் இன்னமும் அதிகபட்சமாக பேதி எதுக்கும் நிற்கலை அப்படின்னாக்கா டீ தூள் ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஸ்பூனாக ஒரு டம்ளரை வந்த பிறகு வடிகட்டி அந்த வர காப்பி சர்க்கரை எதுவும் கலக்காமல் குடிச்சிங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு பேதி வந்து நின்றுடும். அதனால் அந்த பேதி மருந்து எடுப்பது மிக மிக ஒரு ஆரோக்கியமானது. உடல் உறுப்புகளில் இருக்கிற அந்த வெற்றிடங்களை ஸ்பேஸ் கழிவுகளை இந்த ஸ்பேஸை அடைச்சிக்கும். அந்த கழிவுகள்லாம் எடுக்கக்கூடியது நம்முடைய பேதி மருந்து. நான்கு மாதத்துக்கு ஒரு முறை எடுப்பது உத்தமம். அகத்தியர் குழம்பு எடுத்து உங்கள் பேதி மருந்து சுத்தப்படுத்திங்கன்னா மிக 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 உயர்தரமான பேதி மாத்திரை அகத்தியர் குழம்பு. கௌசிகர் குழம்பு இருக்குது, அகத்தியர் பெருங்குழம்பு இருக்குது. அகத்தியர் குழம்பு நார்மல் குழம்பு எடுத்தாவே அருமையாக வேலை செய்யும். உடம்புல எல்லா கழிவுகளையும் வெளியேற்று உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும், புற்றுநோய் வராது. அதனால் பேதி மருந்து வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி பேதி மருந்து எடுத்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் இதன் வழி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.